R R brothers ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஷாட நவராத்திரியின் நான்காம் நாளான இன்று செவ்வாய்க்கிழமை வாராகியை நமது குடும்பத்தின் மேன்மை பெற இந்த பூஜையை தினந்தோறும் நாம் செய்கிறோம். எப்போது தொடங்க வேண்டும் என்றால் ஏழு முதல் எட்டு மணிக்குள் குரு ஓரையில் இந்த பூஜையை தொடங்க வேண்டும். இந்த நேரத்தில் பூஜையை நாம் செய்வதால் வாராகியின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இன்றும் நாம் வாராகிக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் போன்ற அபிஷேகங்கள் செய்து அலங்காரம் செய்து மனையில் அமர வைத்து அதற்கு மேல் தாம்பாள தட்டோ அல்லது வாழை இலையோ வைத்து அதன் மீது வெற்றிலை வைத்து அதன் மீது மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை எல்லாம் போட்டு அதன் மீது வாராகியை அமர வைக்க வேண்டும். இன்று அவளுக்கு நீல நிற ஆடை உடுத்தி அலங்காரம் செய்து நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், தேன் போன்ற அனைத்தும் படைக்க வேண்டும். அதே போல மந்திரங்கள் அனைத்தும் படித்து முடித்துவிட்டு வாராகி கவசமாகிய மந்தாகனி, ரத்னமேனி, நீலரத்ன சடாதரி, உக்ர வக்ர தனதி, சங்கு புஷ்ப சங்கராத்யானி, கோரரூபி சகல தோஷங்களையும் பூத பிரேத பிசாசுகளையும் ஏவல் பில்லி சூனியங்களையும் மாறோ மாறோ ஐயும் கிளியும் ஜவ்வும் கிளியும் ராரா ராரா வாராகி மாருத்ரி மதுமாமிச பக்ஷினி ஆலிசூலி மாதங்கியாய ஸ்வாஹா இந்த மந்திரத்தை மனதார கூறி வாராகியின் திருவருளை பெற்றிடுங்கள். இந்த பூஜை செய்வதால் கன்னி பெண் ஆண்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல ஏதாவது கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் சரியாகும். இந்த பூஜையின் மூலம் திருமணமும் பிரிந்த தம்பதியினரும் இணைவர். நவராத்திரியின் ஐந்தாம் நாளுக்கான பதிவை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆர் ஆர் பிரதர்ஸ் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. Thank you.